நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் நெல்லையிலிருந்து உங்கள் அன்பு வானொலி அறிவிப்பாளர் மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையாவின் இனிய வணக்கம். நேயர்களே, இன்றைய ஒளிபரப்பில் நாம் கேட்க இருக்கின்ற தலைப்பு அடக்குதல். அடக்குதல் எப்படி இருக்கிறது, அது என்னவெல்லாம் செய்கிறது, கேட்போமா அன்பு நேயர்களே? புரிந்து அடக்குதல், புரியாமல் அடக்குதல், தெரிந்து அடக்குதல், உணர்ந்து அடக்குதல், அளவுக்கு அதிகமாகி விடாமல் அடக்குதல். இலைகள்தான் சத்தமிடும், ஆணிவேர் அடக்கமாகத்தான் இருக்கும். அறிய அறிய அடக்கம் தானாக வந்துவிடுகிறது. தூண்டுதல்கள் துருவி எடுக்கும் பொழுது அடக்கமாக இருத்தல் ஒரு வீரம்தான். நாவடக்கம், நடவடிக்கைகளில் அடக்கம். அடக்கி வைக்க அடக்கி வைக்க அழுத்தம் அதிகரிக்கத்தான் செய்கிறது. அடக்கி வைத்ததை ஆழ்ந்து கவனித்து கரைத்து விட வேண்டும். கோபத்தை அடக்குதல், கொதிப்பை அடக்குதல், கொந்தளிப்பை அடக்குதல். அடுத்தவர்கள் அடக்கினால் அவமானம், தானே தன்னை அறிந்து அடக்கினால் அது வெகுமானம். பிறரை சீண்டுவதை அடக்குதல், வீணான விமர்சனங்களை அடக்குதல், புலம்புதலை புரிந்து கொண்டு அடக்குதல், வேகத்தை விவரமாக அடக்குதல், பெருமைக்கு செலவு செய்வதை பேசாமல் அடக்குதல், மேடைகளில் மேதாவித்தனத்தை மென்மையாக அடக்குதல், பயங்காட்டி அடக்குதல், பேசியே அடக்குதல், பேசாமல் அடக்குதல், நம்பிக்கையூட்டும் நன்றாக அடக்குதல், அன்பை காட்டி அழகாக அடக்குதல், புன்னகையால் அடக்குதல், புரிய வைத்து புத்துணர்வு ஊட்டி அடக்குதல், தெளிய வைத்து தெம்பு கொடுத்து அடக்குதல். அடக்குதல் அதிகாரத்தையும் ஆற்றலையும் பொறுத்து மாறிக்கொண்டே இருக்கும். ஆன்மீகத்தால் அடக்குதல் அனைவருக்கும் அவசியமாகும். தன்னை அறிந்து கொண்டு அடக்குதல் அழகாக இருக்கிறது. தன்னை அடக்கத் தெரிந்தவருக்கு பிறரை அடக்குவது சுலபமாகி விடுகிறது. அடக்குதலில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். இதை கேட்டு ரசித்த நீங்கள் அனைவரும் சாதிப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். வணக்கம் நேயர்களே.